ஒரு முறை நான் ஒரு இடத்துக்கு நான் ஊழியத்து போய், இப்போ இல்லை, அதெல்லாம் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னே சபைக்கு வந்தார். அவருக்கு ஒரு சில பிரச்சனைகளுக்காக வந்தார், ஜெபம் பண்ணிட்டு போனார். அவர் ஒரு உப்பு வியாபாரி, நான் இப்போ தான் ஞாபகத்துக்கு வரும். இது போல் வரணுமே என்று சொல்லும்போது அவர் என்ன சொன்னார், இந்த புத்தகம் வேணும்னாரு. புத்தகம் வாங்குறது நல்லது தானே, பைபிள் வேணும்னு கேட்கறது நல்ல விஷயம் தானே. கவனிங்க, அவர் சொன்னதை சொல்கிறேன். பைபிளில் இருக்கிறது நல்லதுன்ற ஒரு ம ஒரு மதிப்பு மரியாதை அவருக்கு தெரிஞ்சது பாருங்க. வாங்கினார், பரவாயில்லையே, வந்த உடனே பைபிள் வாங்கிட்டு நான் சந்தோஷப்பட்டேன். அது சொல்கிறாரு, இதானே, இங்கே பாருங்க, இவ்வளோ தானே, இதை நான் வீட்டிலே இருந்து நல்லா பார்த்துக்கிறேங்க, படிச்சுக்கிறேங்கன்ட்டு போனார். அதோடு போனவர் தான் அவர். என்ன சொல்கிறேன்னா, சொல்கிற நினைப்பு என்னென்னா, இதானே, இதை தானே அவர் சொல்கிறாரு, இதை நான் வீட்டில் போய் எடுத்து போய் படிச்சுட்டு போய் நான் படிச்சுக்கிறேன்னு. என்ன ஐயா, நீ வீட்டில் போய் படிக்கணும் தான், நான் வேண்டான்னு சொல்ல, படிக்கிறது நல்லது, புரியுதா? நீ என்ன தான் படித்தாலும் படிக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல, படிக்கிறது அவசியம். நல்லா புரிஞ்சுங்க. ஆண்டவர் நமக்கு ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமையில் ஆலயத்திலே ஆராதனை மூலமாக, அது அவருடைய ஊழியக்காரர் மூலமாக உங்களுக்கு தேவையான சில ஆலோசனைகளை, வார்த்தைகளை அவர் கொடுக்கிறார், கொடுத்து கொண்டு தான் இருக்கிறார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.